அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைக்கு ரிசர்ச்சில் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி என்ன சொல்லுதுன்னா, பெண்களுக்கு வந்து சமைக்கிற வேலை பிடிப்பதில்லை, நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு வர்றாங்க கண்டு ஆய்வுகளில் கண்டுபிடித்ததை. அப்போது நாங்கள் இதை கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டு வரோம். பெண்கள் வீட்டு வேலை செய்வதற்கு சிரமப்படுறாங்க, திருமணத்திற்கு அப்புறம் பல பிரச்சனைகள் வருது, தன் கணவருக்கோ தனக்கோ வேணுங்கிறது செய்ய தெரியல, செய்ய பிடிக்கல, செய்ய தோணலை அப்படிங்கிறது. அப்போ இது நாங்கள் பல ஆய்வுகளுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சோம். ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடி உளவியல் வழிகாட்டுதல் ஆலோசனை தேவை அப்படிங்கிறத கடந்த பதினைந்து ஆண்டுகளாக உமன்ஸ் women_wellness போகிறதுல ப்ரீ மேரிட்டல் கன்சல்டிங் அப்படிங்கிறத கொடுத்துட்டு வர்றோம். அப்போ அந்த திருமணத்திற்கு முன்னாடி ஒரு பெண்ணு தன் அம்மா வீட்டில் எப்படியெல்லாம் ஒரு மகாராணி போல வளர்ந்ததோ அதே மாதிரி தன்னுடைய கணவர் வீட்லேயும் இருக்குன்னு நினைக்குது. ஆனால் அந்த சூழலுக்கும் இந்த சூழலுக்கும் பல மாறுபாடுகள் வேறுகா வேறுபாடுகள் இருக்கும். ச அந்த சமூகம்னு சொல்லக்கூடிய ஒரே இனத்தவர்களாக கூட இருக்கலாம், ஒரே சமூகம் சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம். அந்த சூழல்ல இவங்களோட உணவு பழக்கம், அவர்களுடைய உணவு பழக்கம், பிரச்சனைகள் பல வருது. அப்போ எங்கள் வீட்டில் இப்படி காய் நறுக்க மாட்டாங்க, இங்கே போனால் இப்படி காய் நறுக்க சொல்கிறாங்க, இப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெருசாக பூதகரமாக மாறி அன்றாட பிரச்சனையாக மாறி பெரிய காம்ப்ளிகேட் ஆயிடுது. இரண்டு குடும்பங்களும் பிரிந்து விடுகிறது. இன்றைக்கும் பார்க்குறோம், அவங்க டைவர்ஸ் ஆகிட்டு சேராமல் கூட இருக்கிறவங்களையும் நம்ம குடும்ப சூழலில் பார்த்துக்கிட்டு வரோம். அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வுனா, நான் நான் ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து ஆக்கும் சக்தி, அந்த பெண்ணுக்கு வந்து எப்படியெல்லாம் தனக்கு ஒரு வ வாழப்போகிற வீட்டில் எப்படி இருக்கணும், ஒரு சூழல் வந்தால் எப்படி அணுகணும் அப்படிங்கிறத நாங்கள் உளவியல் ரீதியில் அவங்க அறிவு பதிவில் என்னெல்லாம் பதிவாய்க்குங்கிற கண்டுபிடிச்சு அந்த பழக்கத்தின் அடிப்படையில், நடத்தையின் அடிப்படையில் அந்த பிரச்சனைகளை கண்டறிந்து பகுப்பாய்வு செய்து மறுசீரமைக்கும் பொழுது அவர்கள் அந்த சூழலை சமாளிக்க முடியும், எதிர்கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவி திருமணமாகி ஓராண்டுகள் ஆகிவிட்டதுன்னா எனக்கு பேச தோணலை, பேச பிடிக்கலன்னு சொல்கிறாங்க ஒரு சிலர். இன்னொரு வகை பார்த்தோம்னா எப்போ பேர் எனக்கு டிஃபன் தான் பிடிக்கும், எனக்கு சாப்பாடு தான் பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி உணவு தான் பிடிக்கும்னு சொல்லி ஒரு வகை. இன்னொரு வகை பிரச்சனை பார்த்தோம்னா அந்த நினைத்த நேரத்துக்கு டீ போடுறது, அந்த உணவு பழக்கங்கள் வந்து இவங்க வீட்டில் பெண் வீட்டில் வந்து பார்த்தோம்னா எப்பாவது ஒரு தடவை தான் டீ போடுவாங்க, கெஸ்ட்டு வந்தாங்க கூட கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே புகுந்த வீட்டில் பார்த்தோம்னா அடிக்கடி கெஸ்ட்டு வருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் மாமனார் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கலாம், மாமியார்னு சொல்கிறவங்க இருக்கலாம். அப்போது கணவன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு டீ போடணும்னா கூட சங்கடங்கள் வந்துடுது. இது என்ன எங்கள் வீட்டில எல்லாம் இப்படி இல்லை, இங்கே வந்தால் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, அப்போ நான் இதுக்கு தான் வந்தேனா, எனக்கு இந்த வேலையே பிடிக்காதுன்றாங்க. ஒரு சில பெண்கள் எனக்கு பாத்திரம் கழுவ பிடிக்காதுன்றாங்க, ஒரு சிலர் எனக்கு கிச்சன் ஒர்க்கே பிடிக்காதுன்றாங்க. அப்போது பெற்றோர்கள் என்னதான் அறிவுரை சொன்னாலும் ஆலோசனை சொன்னாலும் குடும்பம்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க, அனுசரிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க. ஏன் உனக்கு பிடிக்கலன்னா நீ சொல்லிட வேண்டியது தானே, இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஒவ்வொரு நாளும் மூன்று நேரங்களிலும் மூன்று வகையான பிரச்சனைகள், ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளாக மாறுது. அப்போ தினமும் அந்த பெண் தன் ராயணத்தில் சொல்லிகிட்டே வர்றப்ப இது வந்து அந்த தாய்க்கும் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல தெரியாது. ஒன்று தனக்கு நடந்த அனுபவத்தை சொல்லுவாங்க, இல்லைன்னா தனக்கு கிடைக்காது தன் பெண் குழந்தைக்கு கிடைக்கணும்னு சொல்லி ஒரு ஆதங்கத்தில் சொல்லுவாங்க. இது அந்த பெண் தன்னோட அறிவு பதிவில் எப்படி இருந்ததோ அப்படிதான் எடுத்துக்கும். இதுதான் அந்த குடும்பமே விலகிற அளவுக்கு போயிடுது. அப்போ நியூட்ரலாக சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்போ அந்த பொண்ணு எதை ப எடுத்துக்கும்? தனக்கு தான் வாழ்ந்த பழக்கத்தின் அடிப்படையில் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்திருக்கு அப்படின்னு அந்த இருபத்தஞ்சி வருஷத்து பழக்கத்தை போய் ஒரு மூணு மாசத்துல எப்படி மாற்றிக்கும்? எல்லாத்துக்காக எப்படி மாற்றிக்க முடியும்? இது சாத்தியமா? இல்லை நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி தானே வாழ்ந்து வந்தோம், நாங்கள்லாம் எங்கள் மாமியாருக்கு பயந்து தானே இருந்தோம். அது அந்த காலம். உங்கள் காலத்தில் டிவி இருந்ததா? உங்கள் காலத்தில் மொபைல் இருந்ததா? உங்கள் காலத்தில் சமூகம்னு சொல்லக்கூடிய உறவினர்கள் அதிகமாக இருந்தாங்க. பட் அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துச்சு. இப்போ நட்பு வட்டம் அதிகமாயிடுச்சு, தேவையற்ற தகவல் அதிகமாக தெரிஞ்சுக்கிறோம், தகவல் தெரியாதவங்க யாருமே கிடையாது. அப்போ நான் ஏன் செய்யணுங்கிற எண்ணம் ஒரு பெண்ணுக்குள்ளே போச்சுன்னா அந்த பெண் என்ன சொன்னாலும் செய்ய முடியாது. அப்போ ஒரு பெண்ணை வந்து ஆக்கும் சக்தியாக உருவாக்கணும்னா அந்த பெண்ணுக்கு வந்து சமாளிக்கும் திறன் வேணும், சூழலை அனுசரித்து கொள்ளக்கூடிய ஸ்கில் வேணும், எப்படி ஒரு பிரச்சனை அணுகணுங்கிறது வேணும். அப்போ இந்த மூணையும் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் திருமணத்துக்கு முன்னாடி ப்ரீ மேரிட்டல் கன்சல்டன்சி சர்வீஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு வர்றோம். அப்போ அந்த பெண் வந்து ஒரு பிரச்சனைனா புலம்பாது, what next, நான் என்ன பண்ணணும்னு ஒரு ப்ரொஃபஷனல் கன்சல்டன்ட் கிட்ட கேட்டு தன்னை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போயிடும். பிரச்சனை கூட ட்ராவல் பண்ணாது. இதுக்காக நாங்கள் உருவாக்கியது தான் கடந்த இருபது ஆண்டு காலமாக பெண்கள் நல உளவியலில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக பெண்களுக்கு வரும் பிரச்சனைகளும் இவர்களினால் செய்ய முடியாத பிரச்சனைகளால் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் கண்டறிந்து மாற்றி அமைத்து மறுசீரமைக்க உளவியல் வழிகாட்டுதலை கொடுத்து கொண்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் திருமணமாகி அங்கே போயிட்டாங்க அப்படின்னா அந்த பெண் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆர்வமாக வேலை செய்வாங்க. திடீர்னு பார்த்தோம்னா எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. எங்ககிட்ட வர்றாங்க, ஒரு கேஸ் நாங்கள் பார்க்குறோம், ஒரு டூ இயர்ஸ்லேருந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. சொன்னால் மட்டும்தான் அந்த வேலை செய்கிறாங்க. தன்னோட குழந்தைக்கும் கூட சாப்பாடு ஊட்ட மாட்டேங்கிறாங்க, எப்பவும் ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்துக்கிறாங்க, ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க. அதை மீறி நாங்கள் ஏதாவது சொன்னோம்னா நான் தனியாக போகணும்னு சொல்லிடுறாங்க. அப்போ எங்கள் குடும்பத்தோட சூழ்நிலையில் எங்களுக்கு இருக்கிற இது சூழ்நிலைக்கு பார்த்தோம்னா குடு தனியாக வைக்கிறதுக்கும் எப்படி வா இந்த பொண்ணு இங்கேயே இப்படி இருக்குது, அங்கே போய் எப்படி கணவனையும் குழந்தைகளையும் பார்த்துக்குன்னு சொல்லி அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட ஏஜ் பார்த்தா இன்றைக்கி எழுபது பக்கம், அறுபத்தஞ்சு எழுபது பக்கம் இருக்குது. அப்போ எத்தனை நாளைக்கு இந்த குழந்தை வந்து இந்த பெற்றோர்கள் வந்து இந்த தன்னோட பெண் குழந்தைக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க முடியும்? அப்போ சுயமாக சிந்திச்சு செயல்படவே இந்த பெண்ணுக்கு தெரியாத சூழ்நிலைக்கு அந்த பெண் தள்ளி விட்டுறாங்க, தள்ளப்பட்டுருது. அப்போ இந்த சூழலை மாற்றியமைக்க, மறுசீரமைக்கத்தான் ஒரு பெண்ணுக்காக பெண் நிலையிலிருந்து அதை எப்படி மாற்றியமைக்க வேண்டும், மறுசீரமைக்க வேண்டும் அப்படிங்கறக்காக நாங்கள் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதல் சிகிச்சைகளை கொடுத்துட்டு வரோம். அப்போ அந்த பெண் வந்து எதை சொன்னாலுமே கோவப்படும், எடுத்தெறிஞ்சு பேசும். இந்த சு குடும்பம் பிடிக்கல, இந்த சூழல் பிடிக்கல, என்னை கொண்டு வந்து நான் வேண்டான்னு சொல்லி என்னை இங்கே தள்ளி விட்டுட்டேங்கன்னு இப்படி பல ஆர்கியூமெண்ட் வந்து பல குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதை பகுப்பாய்வு செய்து மறுசீரமைத்தால்தான் அந்த குடும்பம் மேம்படும். இல்லைன்னா அந்த ஜென்ரேஷன் அதுவோட முடிந்துவிடும். அடுத்த ஜென்ரேஷன் இது ஏழு தலைமுறைக்கும் ஃபார்வேர்ட் ஆகும். இந்த பெண்ணுக்கு எப்படி ஒரு பிரச்சனையோ அதே பிரச்சனை அவர்களுடைய குழந்தைகளுக்கும் வரும். இது ஏழு தலைமுறைக்கு ஃபார்வேர்ட் ஆகிட்டு இருக்கும். இதை மாற்றியமைக்க, மறுசீரமைக்க, டிஎன்ஏ அறிவு பதிவுக்காக மறுசீரமைப்பதற்கான எங்கள் உளவியல் வழிகாட்டுதல் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் பெண்கள் நல உளவியலில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக, பெண்களின் ஆக்கும் சக்தியாக மாற்றுவதற்காக pre marital consultancy and post marital consultancy, family fitness therapy இந்த மாதிரி பல சிகிச்சை வழிமுறைகளை பகுப்பாய்வு செய்து மாற்றிக்கொண்டு வெற்றிக்கான வளர்ச்சிக்கான வழிகளை உருவாக்கி கொண்டு வருகின்றோம்.